நடிகர் ஜெயம் ரவி இப்போது சில தினங்களுக்கு முன்னாடி விவகாரத்து பற்றிய ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார் இல்லையா? அந்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் அவருடைய மனைவி ஆர்த்தி வந்து இப்போ அவங்க தரப்பில் சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இந்த விவகாரத்து சம்பவம் தான் இப்போ சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் ஜெயம் ரவி வந்து சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார் இல்லையா? ஸோ அந்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக இப்போ அவருடைய மனைவி ஆர்த்தி வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமீபத்திய ஊடகங்களிலும் சமூக வலைதளங்கள்லையுமே எங்களுடைய திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் வந்து மிகுந்த கவலையும் மனவேதனையும் அடைஞ்சிருக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய கவனத்திற்கு வரவே இல்லை. என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் தான் வெளியான ஒன்று அப்படிங்கிறத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையோட கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலமாக அதற்குரிய கௌரவம், கண்ணியம், தனித்தன்மையை இழந்து விட்டதாக நான் வந்து உணர்றேன். என்னுடைய கணவர்கிட்ட மனம் விட்டு பேசணும், என்னுடைய கணவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சமீப காலமாக பலவிதமான முயற்சிகள் வந்து எடுத்திருக்கிறேன். ஆனால் அதற்குரிய வாய்ப்புகள் வந்து எனக்கு மறுக்கப்பட்டிருக்கு. நானும் என்னுடைய ரெண்டு குழந்தைகளுமே எதுவுமே புரியாமல் இங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். திருமண பந்தத்திலிருந்து விலக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதிலாம் எடுக்கப்படவே இல்லை. ஆழ்ந்த மன வேதனையில் இருக்கக்கூடிய நான் வந்து பொது வெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே நான் வந்து இப்போது கூட நான் விரும்பிட்டு இருக்கிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையில் பொது வெளியில் மறைமுகமாக நடத்தப்படக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு தாயா எனக்கு எப்போதுமே என்னுடைய குழந்தைகளுடைய நலன்கள்லையுமே எதிர்காலமுமே எனக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தை என்னால் அனுமதிக்கவே முடியாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் அப்படிங்கிறதுனால இவற்றை மறுப்பதும் என்னுடைய முதல் கடமையாக இருக்குது. தற்போது இந்த கடினமான காலகட்டத்தில் என்னுடைய குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய தைரியத்தையும் மனோதடத்தையும் அவர்களுடன் ஒருத்தியாக நின்று அவங்களுக்கு வழங்குவது என்னுடைய தலையாய கடமையாக இருக்குது. காலம் கடந்த உண்மைகளை எந்த பாரபட்சமும் இன்றி உணர்த்தும் அப்படிங்கிறதுல நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த கடின காலத்தை நானும் என்னுடைய குழந்தைகளும் கடக்கும் வர எங்களுடைய தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்குமாறு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இத்தனை காலமாக எங்களுக்கு ஆதரவு மட்டும் இல்லாமல் நல்வழி காட்டி வரும் பத்திரிகை ஊடக ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் மட்டும்தான் என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் இந்த காலகட்டத்தில் தூணாக காத்து நிற்கும். இந்த சோதனையிலிருந்து நாங்கள் வந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய பிரார்த்தனைகள் துணை நிற்கணும். உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்த்தி வந்து இப்போ ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க.